அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகச் செல்வங்களும் நல்லறங்களும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருள் மிகுந்த இரவின் பகுதிகளைப் போன்ற குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன் விரைந்து நல்லறங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அக்குழப்பங்களின் போது காலையில் விசுவாசம் கொண்டவராக இருக்கின்ற ஒரு மனிதர் மாலையில் மறுப்பாளராக மாறிவிடுவார். மாலையில் விசுவாசம் கொண்டவராக இருக்கின்ற ஒருவர் காலையில் மறுப்பாளராக மாறிவிடுவார். இவ்வுலகத்தின் அற்ப சுகங்களுக்காக தனது மார்க்கத்தையே அவர் விற்றும் விடுவார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் 186 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்ற போது, எவர்கள் நம்முடைய வழியில் செல்ல முயற்சிக்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் நல்வழியில் செலுத்துகின்றோம். நன்மை செய்பவர்களோடு நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 29 வசனம் 69 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனிதர்களை நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இவ்வுலக வாழ்க்கையெல்லாம் வீண் விளையாட்டும் வேடிக்கையும் வெறும் அலங்காரமும் தான் தவிர உங்களுக்கிடையிலே ஏற்படுகின்ற வீண் பெருமையும் பொருளிலும் சந்ததியிலும் அவைகள் அதிகரிப்பதற்காக வேண்டுமென்றே வீண் விரயம் செய்கின்ற எண்ணமும் தான். இதற்கு உதாரணமாவது ஒரு மழையின் உதாரணத்தை போன்றிருக்கிறது. அந்த மழையினால் முளைத்த பயிர்கள் நன்கு வளர்ந்து விவசாயிகளுக்கு களிப்பை உண்டு பண்ணி கொண்டிருந்தன. பின்னர் அவை மஞ்சனித்து காய்ந்து சருகுகளாக ஆகிவிடுகின்றன. அப்படி நீங்கள் காண்கிறீர்கள். இந்த உலக வாழ்க்கையும் அவ்வாறுதான் இருக்கிறது என்பதை அல்லாஹ் இந்த உதாரணத்தின் வாயிலாக சொல்கின்ற இந்த செய்தியை அல் குர்ஆன் வசனம் 57, அத்தியாயம் 57, சூரத்துல் ஹதீத் வசனம் 20 தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. இவ்வுலக வாழ்க்கையையும் நாம் எப்படி இருக்கின்றது என்பதை சிந்திப்பதற்கு ஏற்ற வகையிலே இந்த வசனம் அமையப்பெற்றிருக்கிறது. மறுமையிலோ அவர்கள் பலருக்கு கொடிய வேதனையும் பலருக்கு அல்லாஹுவின் மன்னிப்பும் அவனது திருப்பொருத்தமும் கிடைக்கின்றன என்று இரு விஷயங்களை குறித்தும் சொல்கின்ற இந்த வசனம், இவ்வுலக வாழ்க்கை மனிதனை மயக்கும் சொற்ப இன்பமே தவிர வேறில்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறது.
அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நம்பிக்கையாளர்களே, ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒரு திசை உண்டு, ஒரு இலக்கு உண்டு. அவரவர் அதன் பக்கம், அந்த இலக்கின் பக்கம் முன்னோக்கி சென்று கொண்டே இருப்பார். திசை மட்டும் நோக்கமல்ல, திசை மாத்திரம் இலக்கல்ல. நன்மையானவற்றை செய்வதில் நீங்கள் ஒருவரை ஒருவர் முந்திச் செல்லுங்கள். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவன். அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 148 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நல்லறங்கள், நன்மையான காரியங்களில் ஒருவருக்கொருவர் முந்திக்கொண்டு செல்வதற்குண்டான அந்த விஷயங்களை இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு வழிகாட்டி தருகிறது. வளமையாக செய்து வருகின்ற நல்லறங்களை விட இன்னும் அதிகமான முறையிலே நல்லறங்களிலே நாம் ஈடுபட்டு அந்த நல்லறத்தின் மூலமாக இந்த உலகத்தோடு மாத்திரமல்லாமல் மறு உலக வாழ்க்கையிலேயும் நிரப்பமான பாக்கியங்களை நாம் அடைந்து கொள்வதற்காக நாம் நம்மை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த உலகச் செல்வங்களின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சரியான முன்னெடுப்பு. உலகச் செல்வங்கள் நம்முடைய நல்லறங்களுக்கு துணை நிற்கக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.